பூனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா சக்தி கொண்ட ஒரு உயிரினமாகவே சொல்லப்படுது. அந்த பூனை அடிக்கடி நம்ம அழைக்காமலேயே நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஜோதிடம் அது மட்டுமல்ல, ஆன்மீக நம்பிக்கைப்படி பார்த்தோன்னா ஒரு பூனை வீட்டிற்கு தவறாமல் வருது அப்படின்னா சில குறிப்பிட்ட அறிகுறிகளை நமக்கு காட்டுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பூனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா பில்லி சூனியங்களை கண்டறியும் திறன் கொண்டவையாக இருக்குது அப்படிங்கிறத பழங்கால நம்பிக்கைகள் சொல்லுது. அப்படியப்பட்ட அந்த பூனை நம்ம வளர்க்காமலேயே அடிக்கடி வீட்டுக்கு வருது, பலராலும் உதாசீனமாகவே அது கருதப்படுது. ஆனாலும் பார்த்தோன்னா இந்த நிகழ்வின் பின்னணியில் ஆழமான ஆன்மீக அர்த்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் உணர மறுக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. பூனை வருவது எதை குறிக்குது அப்படிங்கிறதையும், பூனை குட்டி போடுவது சிறந்த சகுனமா அப்படிங்கிறத பற்றியும், கருப்பு பூனை அதிர்ஷ்டமா, எதிர்மறை அர்த்தங்கள் இதற்கு இருக்கிறதா அப்படின்னு பலவிதமான கருத்துக்களை நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பூனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா பொதுவாகவே வீட்டிற்கு வருவது அப்படிங்கிறது மர்ம சக்திகளோடு கூடிய உயிரினமாகவே இந்த பூனை பார்க்கப்படுது. ஒரு பூனை வீட்டிற்கு அடிக்கடி வருவது அந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல் நிலவுவதையும் அமைதியான சூழல் காணப்படுவதையும் குறிக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்த்தோன்னா பூனை ஒரு இடத்திற்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பூனைகள் உணவு கிடைக்கும் பாதுகாப்பான இடங்களை தான் தேர்ந்தெடுக்கும். அப்படி பூனை கூப்பிடாமல் அல்லது வளர்க்காமல் ஒரு வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா அந்த வீட்டிற்கு நல்ல உணவு செழிப்போடு அதற்கு கிடைக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்து இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுது.